எதா இருந்தாலும் இங்கிலீஷில் கேட்டுறாதீங்க, பௌத்த கலைஞரும்.
முத கேள்வி யார் கேட்குறீங்க? கேளுமா, கேளுங்க கேளுங்க. கொடுங்க, கேளுங்க.
ஹாய் சார், என் பேர் சந்தியா. நான் செகண்ட் இயர் MBBS ACS medical காலேஜில் படிக்கிறேன். என்னோட கேள்வி என்னென்னா, நீங்களும் சுந்தர் சி சாரும் வின்னர் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கேங்ஸ்டர் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமையுமா சார்?
ஏங்க சார்
கேங்கர்ஸ் படம் மைல் ஸ்டோனாக அமையுமா சார்? மைல்கல்.
மைல்கல்.
மயில்கல்லா? இது மயில்கல் இல்லைம்மா, இது மிகப்பெரிய வைரக்கல். இது இந்த படம் வந்து, இந்த படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல் தான் இந்த படம். படமே ஒரு கிரீடம், ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்லை பதிச்ச மாதிரி இந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை, சாதாரண கதையை தான் பண்ணியிருக்காரு. அதை அணுகுணமாக ரசித்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்கோம். இல்லை, இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்தவொடனே கேட்டேன், இங்கிலீஷில் எதுவும் பேசிடாதீங்க வகுத்த கலைக்குன்னு சொன்னேன்னா கேட்டேன்னா, ஆனால் உங்களுக்கு புலவில் வந்துருச்சுங்கிறீங்க. ரைட், பரவாயில்ல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த வார்த்தையை இந்த கதையை அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது, அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சுந்தர் நான் கேட்டேன். அதானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு ஒரு 2-3 டைட்டில் பேசும்போது நான் எதார்த்தம் அண்ணே டீம் ஒர்க்கை பார்த்தோமா இந்த கேங்கர்ஸ்ன்னு வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன். கேங்கர்ஸா? ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமாண்ணே உங்களுக்கு கேட்டார் என்ன சுந்தர்ஜி. என்ன தெரியலண்ணே அப்படின்னு. கேங்ஸ்டர்னே ஒரிஜினல் பேர் கேங்ஸ்டர், நீங்கள் என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க என்ன பண்ண, ஐயோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு விச்சு இவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்டார். ஏன்னா இந்த டைலாக் இந்த டைட்டிலே சூப்பராக இருக்குன்னு எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கர்ஸ்னே இந்த படத்துக்கு நான் வச்சிருந்தேன்னு சொன்னார். இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாச்சு, சந்தோஷத்தை உண்டாச்சு. ஆகையினால இந்த படத்தில் அவர் வித்தியாசமான பேர், அந்த படத்துலையும் சொல்லியிருக்கேன்னு சொல்லி என்னை சொல்ல வச்சுட்டாரு. பார்த்துப்பீங்க நீங்கள், ஒரிஜினல் பேர் கேங்கர்ஸ் தானே, நீ என்ன கேங்ஸ்டர் தானே, நீ என்ன கேங்கர், அது ஏற்கனவே தான் இருக்குல்ல, இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான். அதனால் தப்பாக எப்பயுமே எல்லா படத்துலையும் பேசுகிற இங்கிலீஷை இது நான் தப்பாக சொன்ன வார்த்தையே டைட்டிலாக வச்சுருக்காரு. ஆனால் அந்த படம் ரொம்ப ரைட்டாக இருக்குது, படம் பாருங்க நீங்கள்.
Thank you sir.
இதுக்கு முதல்ல என்னுடைய அன்பு அண்ணன் சுந்தர்ஜி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏ அப்படிதான் போவீங்களா?
ஒரு ஆர்டர்ல இருக்கீங்க. நல்ல பையன்.
Hi sir, I am Devi Priya, MSc படிக்கிறேன் நான்.
okay, மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
என்னோட கொஷின் கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும். நீங்கள் நகரம் மூவியில் Sundar C சாரை இங்கே வா, அங்கே வா, என் ஏரியாவுக்கு வா, முடிஞ்சா என் வீட்டுக்கு வான்னு சொல்லுவீங்க. கடைசியாக அவர் எதுக்கு தான் வர சொன்னீங்க?
ஏமா
கடைசியாக அவர் எதுக்கு தான் அங்கே வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறேன்.
சும்மா பில்டப் தான். எந்த படத்தில் சொல்றீங்க நீங்கள் சொல்றது?
நகரம், நகரம், நகரம்.
நகரத்தில். ஆமாம், இப்போ ஊர்களில் தானே செய்வோம் நம்ம. என் மேலே கை வச்சு இல்லை. இப்போ எல்லா படத்துலையுமே வந்து அண்ணன் கூட பண்ண பூரா வந்து ஒரே பேட்டன் தான். அதில் இப்போ சட்டு போடுறது எல்லாருமே சட்டு போட தான் செய்கிறோம், எல்லாருமே உடம்ப துணியை மாற்ற தான் செய்கிறோம். அதில் கலர் கலராக மாற்றுறோம்ல, ஒருத்தருக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும். அது மாதிரி நகைச்சுவையிலே யாருக்குமே தெரியாமல் அந்த அந்த கேரக்டர் மாற்றிட்டே வருவான். ஏய், ஒரு படத்தில் இளநீ தூக்கி அடிப்பார் வின்னரில். அடிச்சுன்னு சொல்லுவேன், வேணாம் வேணாம், என்னடா வேணாம் அப்படின்னு ஓங்கி குத்துவார். திருப்பி வேணாம் வலிக்குது அப்படிமே அதே பேட்டன் தான் இதுலையும். வின்னரில் வாடா வா, தொட்டுட்டு நீ சரியான ஆம்பளை இருந்தால் அங்கே வாடா. நான் யதார்த்தமாக போவேன், அவர் பாவம் வீடு பார்க்க வருவார். அங்கே வந்து இங்கேயும் வந்து நிற்பார். கடைசியில் பார்த்தா வீட்டுக்கே வந்துடுவார். இது பூரா நம்ம ஊரு ஆளுகள், நம்ம பூரா செய்கிற ஆளுகள் தான். அவ்வளோ பேர் யாரை பார்த்தாலும் நீங்கள் ஒரிஜினல் ரவுடியெல்லாம் உலகத்தில் யாரும் கிடையாதுங்க. கடைசியில் இப்படி தான் சொல்லிட்டு நேரம் பார்த்தா கடைசியில் இதை எண்டு இதுக்கு மேலே எதுவுமே இல்லையா, என்னை விட்டுருப்பான்னு கதறி அழுகிறதானே. இது ஊரில் நடக்கிறதா அது. அதை நான் சும்மா யதார்த்தமாக பேசிட்டு இருக்கும் போது அதை ரொம்ப அழகாக ரசித்தார் அண்ணன். ஆனால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், வாயில் சொல்கிறது ரொம்ப ஈஸி. அந்த நகைச்சுவை காட்சி அழகாக அதுக்கு தகுந்த ஷாட் வச்சு அழகாக அந்த சீனியர் மக்கள் கொண்டு மத்தியில் கொஞ்சம் அழகாக ஈஸியாக சேர்த்தார். அது அந்த பெருமை என்னை விட இவருக்கு தான், சுந்தரனுக்கு தான் அது அதிகம்.